சீட் அறக்கட்டளை சித்த மருத்துவமனை ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது அன்று இலவச சித்த மருத்துவ முகாமை இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் நடத்தி வருகின்றது இந்த மாதம் நவம்பர் பதினாறாம் தேதி சனிக்கிழமையன்று சீட் அறக்கட்டளை சித்த மருத்துவமனை வளாகத்தில் வைத்து முகாமை நடத்தியது முகாமிற்கு சீட் அறக்கட்டளை அரங்காவலர் மரு ஜி ராஜசங்கர் தலைமை தாங்கினார் சீட் அறக்கட்டளை தலைமை அரங்காவலர் மரு எஸ் ஏ பொன்னம்பலம் அவர்கள் முகாமை துவக்கி வைத்தார் பாளையங்கோட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாவது பேட்ச் மருத்துவர்கள் யாவரும் ஒருங்கிணைந்து இயக்கி வருவது சீட் அறக்கட்டளை சித்த மருத்துவமனை இது என்பது குறிப்பிடத்தக்கது தமிழக அரசின் மாநில திட்டக்குழுவின் உறுப்பினர் மறு கு சிவராமன் அவர்களை தலைமை ஆலோசகராக கொண்டு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இந்த சீட் அறக்கட்டளை இயங்கி வருகின்றது முகாமில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ரத்தத்தில் சர்க்கரை யூரிக் ஆசிட் மற்றும் ரத்தக் கொதிப்பு பரிசோதனை பார்க்கப்பட்டது அனைவருக்கும் நிலவேம்பு குடிநீர் வழங்கப்பட்டது முகாமில் சர்க்கரை நோய் ரத்தக் கொதிப்பு சிறுநீரக கல்லடைப்பு மூலம் கருப்பை கோளாறுகள் நாட்பட்ட தோல் நோய்கள் மூட்டுவலி உடல் உடல்பருமன் தீராத தலைவலி வயிற்றுப்புண் நரம்பு தளர்ச்சி ஹார்மோன் குறைபாடுகள் நாட்பட்ட சளி இருமல் ஆஸ்துமா சைனஸ் தூக்கமின்மை போன்ற நோய்களுக்கு இருபத்தி ஐந்து வருடங்கள் அனுபவமுள்ள சித்த மருத்துவர்களால் சிறந்த முறையில் சித்த மருத்துவம் சிகிச்சை அளிக்கப்பட்டது முகாமில் மாத்திரைகள் டானிக்குகள் தைலங்கள் கஷாயங்கள் இலவசமாக வழங்கப்பட்டன முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர் முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு மரக்கன்றுகள் இலவசமாக வழங்கப்பட்டது முகாமில் கலந்து கொண்டவர்களில் தேவைப்பட்டோருக்கு இசிஜி பரிசோதனை அருணா கார்டியா கேர் மருத்துவமனை உதவியுடன் செய்யப்பட்டது முகாமில் கலந்து கொண்டவர்களில் தேவைப்பட்டோருக்கு இசிஜி பரிசோதனை அருணா கார்டியா கேர் மருத்துவமனை உதவியுடன் செய்யப்பட்டது முகாம் சிறப்புற நடக்க எக்விடாஸ் அறக்கட்டளை உதவியது